மேட்டூர் அணையினுடைய ட்ரோன் காட்சிகளை பார்த்து வருகிறோம். மிகவும் ரம்யமாக காட்சியளிக்கிறது மேட்டூர் அணை. இன்னும் சிறிது நேரத்துல நிரம்பி வழிய போகிறது. மேட்டூர் அணை தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டவுள்ள நிலையில காவிரி கரையோரம் உள்ள பதினோரு மாவட்டங்களுக்கு நீர்வளத்துறை வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள மேட்டூர் அணை காவிரி டெல்டா உள்ளிட்ட பன்னிரண்டு மாவட்டங்களினுடைய வேளாண் பாசன தேவையை பூர்த்தி செய்வதோடு பல மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக இருந்து வருகிறது. கர்நாடகாவிலிருந்து வரும் தண்ணீர், கனமழை காரணமா வரும் தண்ணீர் ஆகியவை மேட்டூர் அணையில் தேக்கி வைக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. கடந்த ஆண்டு கர்நாடகா தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறந்து விடவில்லை. இதனால் மேட்டூர் அணை நீர்மட்டம் முப்பது அடியாக சரிந்ததால் அணையிலிருந்து சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்படவில்லை. அதே போல இந்த ஆண்டும் கடந்த பத்தாம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு கர்நாடகா தண்ணீர் திறக்கவில்லை. காவிரி ஒழுங்காற்று குழு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தினமும் ஒரு டிஎம்சி தண்ணீர் திறக்க பரிந்துரைத்த நிலையில அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இயற்கையின் முன்பு அனைவரும் சமம் என்பது போல கர்நாடகாவை தண்ணீர் திறக்க வைத்திருக்கிறது இந்த கனமழை. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமா கர்நாடகாவில் உள்ள கே ஆர் எஸ், கபினி உள்ளிட்ட அணைகள் முழுவதுமே நிரம்பி இருக்கிறது. இதனால் உபரி நீர் முழுவதுமே காவிரி ஆற்றில் தமிழகத்திற்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறது. இதனால் மேட்டூர் அணை நீர்மட்டம் ஜூலை பதினெட்டாம் தேதி ஐம்பது அடியாக இருந்தது. சுமார் ஒரு வாரத்துல ஐம்பது அடி உயர்ந்து நேற்று முன்தினம் நூறு அடியை எட்டியிருக்கிறது. இன்று காலை நூற்றி பதினாறு அடியாக நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது. இதனால் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டு பதினாறாயிரம் கன அடியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில மேட்டூர் அணை தன்னுடைய முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடி இன்று சில மணி நேரங்கள்ல எட்ட இருக்கிறது. இதனால் மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் முழுவதுமே காவிரி டெல்டாவுக்கு திறந்து விடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தான் நீர்வளத்துறை வெளியிட்டுள்ள செய்தி குறிப்புல மேட்டூர் அணை நீர்மட்டம் இன்று காலை எட்டு மணி அளவுல நூற்றி பதினாறு புள்ளி முன்னூத்தி அறுபது அடி எட்டியிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை காரணமா அடுத்த ஓரிரு தினங்களுக்குள் நூத்தி இருபது அடி எட்டும் எனவும் எந்த நேரத்திலும் அணையிலிருந்து உபரி நீர் காவிரி ஆற்றில திறந்து விடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. மேலும் காவிரி கரையோரம் வசிக்கும் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அனைவருமே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அவர்களினுடைய உயிர் மற்றும் உடைமைகளின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்புக்காக அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையுமே மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி, அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய பதினோரு மாவட்ட ஆட்சியர்களுக்கு இந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கு.